இயற்கை விவசாயம் செய்ய வேண்டுமென்ற ஆர்வம் பல உழவர்களுக்கு இருந்தாலும் அதில் உள்ள சில நடைமுறை செயல்பாடுகள் விவசாயிகளுக்கு தயக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஆகவே இயற்கை விவசாயம் செய்ய விரும்பும் விவசாயிகளுக்கு அரசு உதவ முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறார் சென்னை மணலியை சேர்ந்த சாந்தி சிவகுமார் என்ற வேளாண் பட்டதாரி. அடிப்படையில் இயற்கை வேளாண்மைக்கான இடுபொருட்கள் கிடைப்பதில் சிரமங்கள் உள்ளதால் அவற்றை பெண்கள் சுய உதவிக் குழு மூலம் உற்பத்தி செய்து கொடுக்கலாம் என்ற யோசனையை வழங்குகிறார். இது மட்டுமன்றி மேலும் பல சிறப்பான யோசனைகளை கூறும் சாந்தி சிவகுமார் அவர்களின் கருத்துக்களை பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அக்ரி டாக்டர் சாந்தி சிவகுமார். நான் ஒரு வேளாண் பட்டதாரி. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வேளாண் படிப்பு படித்திருக்கிறேன். இயற்கை வேளாண்மையில் ஒரு முக்கியமான பிரச்சனையாக விவசாயிகள் கருதுறது என்னன்னா, இயற்கை வேளாண் இடுபொருட்கள் கிடைக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. ஏன்னா அது வந்து தற்சார்பு உடைய வேளாண் இடுபொருட்களாக இருக்குது. அது அவங்க வந்து தயாரிச்சுக்கிறதுல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழலில் பசுமை கிராமம் அப்படின்னு முன்னெடுக்கும் போது இந்த இயற்கை வேளாண்மைக்கு தேவையான அனைத்து வேளாண் இடுபொருட்களையும் அங்கு இருக்கக்கூடிய சுய உதவி பெண்களை வைத்து இந்த இடுபொருட்களை ரொம்ப சுலபமாக அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இயற்கை வேளாண்மையை முன்னெடுக்கும் போது நிச்சயமாக 3 ஆண்டுகளுக்கு நம்மளால் அந்த விளைச்சலை எடுக்க முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் அந்த விளைச்சலை ஈடுகட்டுறதுக்கு இயற்கை வேளாண்மையை முன்னெடுக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நம்ம welcoming kit, organic welcoming kit அப்படின்னு சொல்லி அரசு வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த ஆர்கானிக் கிட்டில் என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தா fulvic acid, humic acid, seaweed algae, then bio fertilisers, இது எல்லாம் அந்த வெல்கமிங் கிட்டில் அரசாங்கம் வந்து விவசாயிகளுக்கு கொடுத்தாங்கன்னா அவங்களோட அந்த விளைச்சல்லேருந்து நஷ்டம் அடையக்கூடிய விஷயத்தில் அவங்களுக்கு அது ஈடுகட்டுற அளவில் இருக்கும். உழவர் சந்தையை இன்னும் கொஞ்சம் மாடர்னைஸ் பண்ணால் எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். உழவர் சந்தை அப்படிங்கிறது விவசாயிகளும் கன்சியூமரும் நேரடியாக மீட் பண்ணக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல வந்து விவசாயிகள் தானே கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு டிஸ்பிளே போர்டு, வெளியில் ஒரு டிஸ்பிளே போர்டு வச்சு எந்தெந்த விவசாயிக்கிட்ட என்னென்ன மாதிரியான காய்கறிகள் அங்கே வருது அப்படின்னு ஒரு டிஸ்பிளே போர்டு இருந்தால் வெளியிலேருந்து வரும்போதே கன்சியூமருக்கு, நுகர்வோருக்கு அது வந்து அங்கே என்ன காய்கறி இருக்குது, நம்ம என்ன வாங்கலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இந்த உழவர் சந்தையில் இயற்கை வேளாண்மை விளைபொருளுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு நல் சந்தை அப்படின்னு ஒரு தனியாகவே கடைகளை வந்து ஒதுக்கி கொடுக்கலாம். அந்த கடைகளில் இயற்கை விளைபொருட்களை அவங்க விற்கிறதுக்கு நம்ம ஆவணம் பண்ணலாம். இங்கே வந்து அது மட்டும் இல்லாமல் இயற்கை வேளாண் பொருட்களை வந்து மதிப்பு கூட்டு பொருட்களாக இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இதையெல்லாம் வந்து அங்கே விற்பனை செய்கிறதுக்கு நம்ம உதவி பண்ணலாம். உழவர் சந்தையில் கொண்டு வரக்கூடிய விளைபொருட்கள் பார்த்திங்கன்னா காய்கறிகள், கீரை, பழங்கள் இது மாதிரியான பெரிஷபிள் கூட்ஸ், அழுகி போகிற மாதிரியான பொருட்களை தான் கொண்டு வராங்க. இந்த விவசாயிகள் அன்னைக்கே அதை விற்கலன்னு சொன்னால் அவங்களுக்கு கண்டிப்பாக நஷ்டமாயிடும். இந்த பொருட்கள் ஒரு நாள் இல்லை 2 நாள் மட்டும்தான் தாக்கு பிடிக்கும். அப்போ இந்த விளைபொருட்களை ஒரு 4-5 நாள் அவங்க வந்து எப்படி பறிச்சுட்டு வந்தாங்களோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து நுகர்வோருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஜீரோ எனர்ஜி கூல் சேம்பர்ஸ். இது கிட்டத்தட்ட பானைக்குள்ளே நம்ம எப்படி தண்ணியை வச்சு குளிர் வச்சு குடிக்கிறோமோ அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு. இதற்கு வந்து அதிகமாக செலவாகாது. இந்த மாதிரியான இந்த ஜீரோ எனர்ஜி கூல் சேம்பர்ஸை ஒவ்வொரு உழவர் சந்தையிலும் நிறுவி அந்த விளைபொருட்கள் வந்து சீக்கிரம் அழுகி போகாமல் 4லேருந்து 5 நாள் வரைக்கும் அவங்க அதை வச்சு விற்கக்கூடிய அளவுக்கு இந்த ஜீரோ எனர்ஜி கூல் சேம்பர்ஸை ஒவ்வொரு உழவர் சந்தையிலும் அரசு வந்து அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரணும். அதே மாதிரி விவசாயிகள் வந்து இன்னைக்கு பெரிதும் கஷ்டப்படுறது, இயற்கை வேளாண்மை பண்ண போகிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் இருக்கும். அந்த இடுபொருட்களை வந்து தயார் பண்ணிக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ ஒவ்வொரு கிராமத்துலேயும் எஸ்ஹெச்ஜின்னு சொல்லக்கூடிய இந்த சுய உதவி பெண்களை வச்சு இந்த இடுபொருட்களை உற்பத்தி பண்ணி ஃபார்மர்ஸ்க்கு ரொம்ப எளிதாக கிடைக்கிற மாதிரி பண்ணணும். குறிப்பாக சொல்லணும்னா பஞ்சகவ்யம், ஜீவாமிர்தம், மீன் அமிலம், ரொம்ப முக்கியமான ஒரு இடுபொருள் வெர்மி கம்போஸ்ட், மண்புழு உரம். இந்த மண்புழு உரத்தை ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு மண்புழு உர தொழிற்சாலையை ஏற்பாடு பண்ணி இந்த மண்புழு உரத்தை விவசாயிகளுக்கு எளிமையாக கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஒன் ஸ்டாப் ஷாப் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்ரி கிளினிக்ஸ், ஒரு 4 கிராமங்களுக்கு ஒரு அக்ரி கிளினிக் என்ற அளவில் ஒரு அக்ரி கிளினிக்கை நிறுவி அங்கே வந்து அவங்களுக்கு தேவையான எல்லா இடுபொருட்கள், ஆலோசனைகள், அவங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா அதை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய கால் சென்டர்ஸ், அது மட்டும் இல்லாமல் இந்த மிஷினரிஸ் வந்து அவங்களுக்கு வாடகைக்கு கிடைக்கிற மாதிரி அக்ரி கிளினிக்ஸை நிறுவி அங்கே வேளாண் பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்த முடியும். விவசாயிக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் அந்த ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி பண்ண முடியும். நம்ம நிறைய வந்து சிறுதானியங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த சிறுதானியத்தில் நிறைய மதிப்பு கூட்டு பொருட்கள் பண்ண முடியும். சத்து மாவு, தோசை மாவு, இட்லி மாவு, இந்த மாதிரியான பொருட்களை அந்த நல் சந்தையில் வியாபாரம் பண்ணுறதுக்கு நம்ம அவங்களுக்கு ஊக்குவிக்கலாம். பனை சார்ந்த வேளாண்மையும் அரசு முன்னெடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா பனை மரங்கள் வந்து பெருவாரியாக ஆற்று படுகைகளில், குளக்கரைகளில் இங்கெல்லாம் வந்து ஒரு காலத்தில் இருந்தது. நம்ம தமிழக அரசோட மரம் அடையாளப்படுத்தப்படுறது பனை மரம் தான். அந்த பனை மரங்கள் இன்னைக்கு காக்கப்படாமல் நிறைய வெட்டப்பட்டிருக்கு. இந்த பனை சார்ந்த வேளாண்மை அப்படின்னு எடுக்கும்போது ஒவ்வொரு விவசாயிக்கும் அதிக செலவில்லாமல் கண்டிப்பாக ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு மரமாகவே இருக்கும். இதிலிருந்து நிறைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை நம்மளால் கொண்டு வர முடியும். குறிப்பாக சொல்லணும்னா பதநீர், பனை கிழங்குலேருந்து சத்து மாவு, கருப்பட்டி, பனங்கற்கண்டு, இந்த மாதிரி நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பல நல்ல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை இந்த பனைமரங்கள்லேருந்து நம்ம உருவாக்க முடியும். அதனால கண்டிப்பாக அரசு பனை சார்ந்த வேளாண்மைக்கு முக்கியத்துவம் தரணும். இப்போ என்ன மாதிரி வேளாண் படிப்பு படிக்கிற இளைஞர்களுக்கு அவங்க இது வந்து ஒரு தொழிற்கல்வி படிப்பு. இந்த மாதிரி படிச்சிருக்க எல்லா இளைஞர்களுக்கும் வேளாண் பட்டதாரிகளுக்கும் விவசாயம் செய்யறதுக்கு வந்து நிலங்கள் இருக்கா அப்படின்னு சொன்னால் ஒரு சிலருக்கு இருக்கலாம், ஒரு சிலருக்கு இல்லாமல் இருக்கலாம். இந்த வேளாண் பட்டதாரிகள் அனைவருமே வந்து ஒரு கனவோட வரவங்க, ஒரு லட்சியத்தோட வரவங்க. இவங்க வந்து ஒரு சிலர் தான் வந்து IAS, IPS அந்த மாதிரி ஆக முடியும். ஒரு சிலர் வந்து அரசாங்க வேலையில சேர முடியும். அரசாங்கம் எல்லாருக்குமே வேலை வாய்ப்பை உருவாக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 34 விவசாய கல்லூரிகள் இருக்குது. இங்கேருந்து வருஷத்துக்கு 3000 வேளாண் பட்டதாரிகள் வெளியே வராங்க. அப்போது அரசாங்கம் இவங்க எல்லாருக்கும் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர முடியும்னா கண்டிப்பாக முடியாது. ஆனால் அவங்க சுயமாக ஒரு அவங்க வேலை வாய்ப்பை தேடிக்கிறதுக்கான ஒரு வழிமுறையை இந்த அரசாங்கம் தர முடியும். எப்படின்னா, இந்த மாதிரி தரிசு நிலங்கள், அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தரிசு நிலங்களை வேளாண் பட்டதாரிகளுக்கு கொடுத்து ஒரு லாங் லீஸ்க்கு ஒரு 10 வருஷம் இல்லை 20 வருஷம் லாங் லீஸ்க்கு கொடுத்து அந்த விளைபொருட்களை அரசாங்கமே எடுத்து ரேஷனில் கொடுக்கறதுக்கும் மற்ற அரசு உணவகங்களில் பயன்படுத்திக்கிறதுக்கும் இந்த வேளாண் பட்டதாரிகளோட அறிவை கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு தொடர்ந்து அறநிலைத்துறையில் நிறைய நிலங்கள் வந்து கையகப்படுத்திட்டு வராங்க. இந்த நிலங்களையும் வேளாண் பட்டதாரிகளை கொண்டு ஆக்கப்பூர்வமாக விளைச்சலை உருவாக்கி அன்னதான திட்டத்துக்கு இந்த விளைபொருட்களை உபயோகப்படுத்திக்கணும். விவசாய பூங்காக்களை மாவட்டம் தோறும் உருவாக்கணும். இந்த விவசாய பூங்காக்கள்ல என்ன இருக்கணும் அப்படின்னா, புது புது தொழில்நுட்பங்கள் எவ்வளவோ வந்துட்டு இருக்கு. அந்த தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு அவங்க வந்து பார்த்தாங்கன்னா இப்படியெல்லாம் தொழில்நுட்பங்கள் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த வேளாண் பூங்காக்களை நம்ம உருவாக்க வேணும். குறிப்பாக சொல்லணும்னா நிழல் வலை குடில்களை அமைச்சு அதில் எப்படி வந்து அவங்களோட விளைச்சலை அதிகப்படுத்திக்கிறது, பாலி ஹவுஸ் அமைச்சு அதில் வந்து அவங்களோட விளைச்சலை எப்படி அதிகப்படுத்திக்கிறது, சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம், மழை தூவல், இந்த மாதிரி ஏகப்பட்ட சிறு துளியில அவங்களோட விளைச்சலை அதிகப்படுத்துகிற அளவுக்கு வந்து இன்னைக்கு நிறைய நீர்ப்பாசன திட்டங்கள் இருக்குது. அதை எல்லாமே அங்கே வந்து அவங்க ஒரு காட்சிப்படுத்தணும். ஒரு ட்ரையல் பிளாட்ஸ் போட்டு இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களோட விளைச்சல் அதிகமாகும்னு அவங்க வந்து பார்க்குற மாதிரி அந்த வேளாண் பூங்காக்களை அமைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் பயிர் விளைவிக்கிறதுல மண்ணில்லா விவசாயம் சொல்லி வருங்காலத்தில் வந்து இந்த விவசாயம் கண்டிப்பாக எல்லாரோட மொட்டை மாடிகளையும் கண்டிப்பாக கான்க்யூர் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் நம்ம பார்க்குறது, வேளாண்மைக்கு ஆள் கிடைக்கல. எந்த ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு ஆள் கிடைக்கல. களை எடுக்கிறதோ இல்லை அறுவடை பண்ணுறதோ அந்த மாதிரி எந்த விஷயத்துக்கும் ஆள் கிடைக்கல அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த நியூ டெக்னாலஜிஸ், அதாவது மண்ணில்லா விவசாயம் பண்ணும்போது இந்த மாதிரி களை எடுக்கிற பிரச்சனை அங்கே இருக்க போகிறது கிடையாது. தண்ணியை வந்து குறைந்த அளவு தண்ணி சுழற்சி முறையில் யூஸ் பண்ணுறது. குறிப்பாக சொல்லணும்னா ஹைட்ரோபோனிக்ஸ், அக்வாபோனிக்ஸ், வெர்மிபோனிக்ஸ் இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் அது என்ன அப்படிங்கிறது விவசாயிக்கு நான் இப்போ இந்த டெக்னாலஜி டேர்ம்ஸ் எல்லாம் சொல்லும் போது ஏதோ பெரிய விஷயம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை, அது ரொம்ப எளிமையான ஒரு தொழில்நுட்பம் தான் அப்படின்னு சொல்லி காட்டுற மாதிரி இந்த வேளாண் பூங்காக்களை அரசு அமைச்சு கொடுக்கணும். தமிழகத்தில் 8 கோடி மக்கள் வாழறாங்க. ஆனால் சென்னையில் மட்டும் 1 கோடி மக்கள் இங்கே வாழுறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு 5400 மெட்ரிக் டன் அளவுக்கு இங்கே குப்பைகள் சேகரிக்கிறாங்க. இதில் மக்கும் குப்பைகள் அரசு மிக அழகாக வீடு வீடாக வந்து மக்கும் குப்பைகளை சேகரிக்கிறாங்க. இந்த மக்கும் குப்பைகளை உரமாக்கி ஒவ்வொரு மாடியிலும் பசுமையான தோட்டங்களை உருவாக்க வேண்டும். மொட்டை மாடிகள் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தா மொட்டை மாடியாக தான் இருக்குது. அது பசுமையாக நம்மளால் மாற்ற முடியும். இங்கே இருக்கக்கூடிய சுய உதவி பெண்களை தொகுதி வாரியாக இதில் ஆர்வமுள்ள சுய உதவி பெண்களை ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து சும்மா இருக்கக்கூடிய அரசு கட்டிடங்களின் மொட்டை மாடிகளில் இந்த மாதிரியான தோட்டங்களை உருவாக்கி அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த விளைபொருட்களை அரசு பள்ளிகளில் இயங்கக்கூடிய அந்த மதிய உணவு திட்டத்துக்கும் அரசு வந்து பயன்படுத்திக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி ஆர்வமாக மாடி தோட்டம் அமைக்கணும்னு நினைக்கிற பெண்களுக்கு அவங்களோட குப்பைகளை நம்ம அரசு சேகரம் பண்ணிக்கிட்டு அந்த உரங்களை அவங்களுக்கு திருப்பி கொடுத்து அவங்க கிட்ட இருந்தும் காய்கறிகளை வாங்குறதுக்கு ஆவண பண்ணலாம். இது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு சிறு தொழில் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தேவையான ஒரு சிறு சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கும் இந்த அரசு ஆவண பண்ணலாம். ஒவ்வொரு பள்ளியிலையும் வேளாண்மை படிப்பு அப்படிங்கிறத அடிப்படையான ஒரு கல்வியாக கொண்டு வரணும். எப்படி வந்து உடற்பயிற்சி பாடம்னு ஒன்று இருக்கோ அதே மாதிரி இந்த வேளாண்மை கல்வியும் அடிப்படை பாடமாக கொண்டு வந்தால் குழந்தைங்களுக்கு வந்து வளரும் போதே நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணவு எங்கே உற்பத்தி ஆகுது, எங்கே விளைச்சல் கிடைக்குது, எப்படி அதை பயிர் பண்ணலாம், இந்த மாதிரி அடிப்படையான விஷயங்கள் தெரியும் போது அவங்க ரொம்ப ஒரு பொறுப்பான குடிமகனாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பள்ளிகளில் வந்து வேளாண்மை கல்வியை அடிப்படையாக கொண்டு வரும்போது வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய வேளாண் பட்டதாரிகளுக்கும் வேலை வாய்ப்புக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. நகர்ப்புறங்களில் இன்னைக்கு நிறைய அடுக்குமாடி குடியிருப்புகள் வந்துருச்சு. ஒவ்வொரு கேட்டட் கம்யூனிட்டியிலும் குறைந்தது 500 குடும்பங்கள் இருக்காங்க. இந்த குடும்பங்களையும் விவசாயிகளையும் நம்ம ஒருங்கிணைக்கும் போது இங்கே சந்தைப்படுத்துதல் அப்படிங்கிறது ரொம்ப எளிதாக இருக்கும். கம்யூனிட்டி ஃபார்மிங், இந்த கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் விவசாயிகளை சப்போர்ட் பண்ணும்போது நேரடியாக அவங்களோட விளைபொருட்களை நம்ம இந்த நுகர்வோருக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி நுகர்வோரையும் விவசாயிகளையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒவ்வொரு கேட்டட் கம்யூனிட்டிலையும் இந்த ஃபார்மர்ஸ்க்கான ஒரு ஷாப், கிட்டத்தட்ட உழவர் சந்தை மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மை அரசு ஒருங்கிணைச்சு கொடுக்கணும். இன்னைக்கு எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. அதனால விவசாயமும் டிஜிட்டலைஸ் ஆகிறதுல எந்த தவறும் கிடையாது. ஒரு வெப் போர்ட்டலை உருவாக்கி ஒவ்வொரு விவசாயியும் எவ்வளவு நிலங்களை தன்னகத்தில் வச்சுருக்காங்க, அந்த நிலத்தில் எந்த அளவுக்கு வந்து வேளாண் பயிர்களை சாகுபடி பண்ணுறாங்க, தோட்டக்கலை பயிர்களை சாகுபடி பண்ணுறாங்க, அந்த கணக்கை கொண்டு வந்துடணும். ஒவ்வொரு விவசாயியும் ஒரு நாளைக்கு ஒரு தக்காளி போட்டிருக்காங்கன்னா அவங்களோட வயல்ல இருந்து எவ்வளோ விளைச்சல் கிடைக்குது அப்படிங்கிறது அந்த வெப் போர்ட்டலில் தெரியணும். அப்போ ஒரு உழவர் சந்தையில் இருக்கக்கூடிய அதிகப்படியான காய்கறியை இன்னொரு வேளாண் சந்தைக்கு இந்த ரீஃபர் வேன்ஸ் மூலமாக கொண்டு போய் சேர்க்கறது எளிதாக இருக்கும். நம்ம தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான பாரம்பரிய நெல் ரகங்கள் இருந்தது. இன்னைக்கு வந்து அந்த நெல் ரகங்கள் ஒரு சிலரால் மீட்கப்பட்டு பரவலாக்கம் செய்யப்படுது. ஒவ்வொரு பகுதிக்கு அப்படின்னு சொல்லி பிரத்யேகமான பாரம்பரிய நெல் ரகங்கள் இருந்தது.
ஒவ்வொரு நெல் ரகங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட சிறப்பு இருந்தது. அந்த ஒவ்வொரு நெல் ரகங்களும் ஒரு நோயை குணமாக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருந்தது. ஸோ இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி நிறைய விழிப்புணர்வு நிகழ்வுகளை அரசு ஏற்பாடு பண்ணணும். பாரம்பரிய அரிசிகள்லேருந்து என்ன மாதிரியான மதிப்பு கூட்டு பொருட்களை செய்ய முடியுமோ அதையெல்லாம் வந்து அரசு உணவகங்களில் எளிதாக கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணணும். இந்த பாரம்பரிய விதை நெல்களை பரவலாக்கம் பண்ணுறதுக்காக இந்த பாரம்பரிய விதை நெல்களுக்கான சிறப்பு வங்கிகளை அரசு வந்து கிராமம் தோறும் ஏற்படுத்தணும். ஒரு விவசாயி ஒரு இயற்கை வேளாண்மை பண்ண போறாரு அப்படின்னா இந்த நெல் ரகங்கள் அவங்களுக்கு விதையாக தேவைப்படுது. அப்போது இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு கிராமத்துலேயும் இந்த விதை வங்கி இருக்குது அப்படின்னு சொன்னால் பாரம்பரிய நெல் ரகங்கள், காய்கறிகள், இதுக்கான விதை ரகங்களை அரசு வந்து விதை வங்கி மூலமாக ஏற்பாடு பண்ணணும்.
அடுத்தது மதிப்பு கூட்டு. தினமும் இட்லி, தோசை, டீ, காஃபின்னு வழக்கமா சாப்பிடுறதுல இருந்து மாத்தி யோசிச்சு அதை தன்னோட வீட்டுல செய்யறதோட மத்தவங்க கிட்டயும் சொல்லிக்கிட்டு வர்றாங்க சென்னை சைதாப்பேட்டையில உள்ள சீதாலட்சுமி. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொல்ற மாதிரி இந்த சமையல் முறைகளை பத்தி சொல்லித் தர்றாங்க. நிகழ்ச்சியை பார்த்து நீங்களும் சமையல் செஞ்சு பலன் பெறுங்க.
வணக்கம். மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சில மூலிகைகளெல்லாம் நம்மளை சுற்றி இருக்கிற மூலிகைகளை இனம் கண்டு அது மூலமாக தினம் சமையலில் நம்ம எப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி பழைய காலத்தில் உணவு முறைகள் எப்படி இருந்தது அப்படின்னா நம்மளோட சமையல்லையே எல்லா விதமான மருத்துவ குணங்களும் சேர்ந்து இருக்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருந்தது. தனியாக மருந்து அப்படிங்கிறத விட நம்ம அன்றாடம் சமைக்கக்கூடிய சமையல்லையும் உணவு முறைகள்லையும் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச மூலிகைகளையும் காய்கறிகளையும் நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது தான் நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா நம்மளுக்கு உடல்ல திரண்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போ தனியாக மருந்து அப்படின்னு நம்ம மூலிகைகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் மாடி தோட்டங்கள்லேயே நிறைய மூலிகைகள், அதாவது துளசி, கற்பூரவல்லி, கத்தாழை, அந்த மாதிரி நிறைய மூலிகைகளை வளர்த்து அதை நம்ம சமையலில் டெய்லி நம்ம செஞ்சுட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியும் கூடும். அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி, அந்த கால சூழலுக்கு தகுந்த மாதிரி வரக்கூடிய வியாதிகள்லேருந்து நம்ம நிறைய தப்பிக்க முடியும், நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம வளர்த்துக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்துட்டு போன விஷயமா இருக்குது. அதில் நிறைய பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அரிசியிலையும் இருந்திருக்கு, நம்மளை சுற்றி இருக்கிற மூலிகைகள்ல இருந்திருக்கு, கீரைகள்ல இருந்திருக்கு. குறிப்பாக நம்மளுடைய அடுக்கலையில் இருக்கக்கூடிய அஞ்சரைப்பெட்டியிலேயே நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச மூலிகைகளே இருந்திருக்கு. அதில் ஒரு முக்கியமான மூலிகைகள் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஜீரகம், மிளகு, சுக்கு, இந்த அஞ்சரைப்பெட்டி சாமான் வச்சே நம்ம வந்து பல வியாதிகளை வந்து வராமையும் வந்த சில வியாதிகளை வந்து நம்ம தடுத்துக்கவும் முடியும். அதில் பார்த்தீங்கன்னா மிளகு ஜீரகத்தில் பேஸ் பண்ணி நிறைய நம்ம டெய்லி சேர்த்துக்கிட்டே வரும்போது இந்த கால சூழலில் ஏற்படக்கூடிய சளி, காய்ச்சல் இந்த மாதிரி விஷயத்துலேருந்து நம்ம நிறைய ப்ரிவெண்ட் பண்ணிக்க முடியும். நம்ம குழந்தைகளுக்கும் நல்ல உணவாக நம்ம கொடுக்க முடியும். அந்த மாதிரி வளரக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை தான் இந்த சீந்தில் கொடின்னு சொல்கிறது. இந்த இலைகள் மாதிரியே நிறைய இலைகள் நம்ம பார்க்க முடியும். ஆனால் சீந்தில் கொடியை எப்படி நம்ம இனம் காணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொடியில வந்து பார்த்தீங்கன்னா கொடியாக படரக்கூடிய தாவரம் இது. இதில் பக்கத்தில் வந்து சின்ன சின்னதாக ஒரு வேர் மாதிரி, ஆலம்பழுது மாதிரியே சின்ன அளவில் ஒரு வேர் மாதிரி தொங்கிக்கிட்டே வரும். மற்றதுக்கும் இந்த சீந்தில் கொடிக்கும் இதுதான் முக்கியமான வித்தியாசம். இயற்கையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட உள்ளுறுப்புகளோட சம்மந்தப்பட்ட காய்கறி பழங்களை வந்து நம்ம கரெக்டாக அந்த நம்ம உள்ளுறுப்புகள் மாதிரியே இருக்கும். இப்போ மாதுளம்பழத்தை பார்த்தீங்கன்னா அதனுடைய உள்ளே இருக்கக்கூடிய அந்த பருப்பு, அந்த முத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்த ஹீமோகுளோபினோட அந்த இது மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு அப்படி இனம் காண முடியும். நம்ம எந்த உள்ளுறுப்புக்கு இந்த பழமோ காய்கறியோ நம்மளுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். இந்த இலைகள் பார்த்தீங்க அப்படின்னா இருதயம் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இதை வந்து சாகா மூலி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மரணத்தை தள்ளி போடக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த இலைகள்ல இருக்கு அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து இதுல ஒரு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து இந்த மூலிகையை சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்மளோட எல்லா நோய்களுக்கும், இந்த நோய் அந்த நோய் அப்படின்னு பர்டிகுலர்னு வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. வெள்ளைப்படுதலாக இருக்கட்டும், இல்லை கர்ப்பப்பை நோய் சம்மந்தப்பட்ட நோய்களாக இருக்கட்டும், இல்லை கட்டிகளாக இருக்கட்டும், புற்றுநோயாக இருக்கட்டும், இருதயமாக இருக்கட்டும், இந்த சர்க்கரை நோய்க்கு இதுலேருந்து ஒரு சூரணம் ரெடி பண்ணி நிறைய பேருக்கு தந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இதை வந்து ஒரு கூட்டாவோ இல்லை பொரியலாவோ கூட செய்யலாம். ஆனால் நான் வந்து இன்னைக்கு எளிய முறையில் வாரத்தில் ஒரு 3 நாள் ஒரு கஷாயம் மாதிரி செய்யறது என்னன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து உங்களுக்கு நம்ம மூலிகை அப்படின்னாவே டெய்லி சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு கட்டாயம்னா நம்மளுக்கு கிடையாது. கலந்து கலந்து இன்னைக்கு ஒரு மூலிகை சாப்பிட்டீங்கன்னா நாளைக்கு ஒரு மூலிகை, நாளைக்கு துளசியில் ஏதாவது ஒரு தேநீர் மாதிரி, அதுக்கு அடுத்த நாள் வந்து கற்பூரவல்லியில ஒரு தேநீர் மாதிரி, அந்த மாதிரி தினமும் ஒரு தேநீர் சாப்பிடும்போது எல்லாத்தோட மருத்துவ குணமும் நம்மளுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ ஒன்று இது நல்லது அப்படின்னு சொன்னோடனே இதில் மட்டுமே ஸ்டிக் ஆகாமல் எல்லா மூலிகைகளையும் நம்ம சமையலில் கொண்டு வர்றது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதில் இன்னைக்கு நம்ம இந்த சீந்தில் கஷாயம் இது ரொம்பவே ருசியாக இருக்கும், டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லா இருக்கும், குழந்தைகளும் நல்லா விரும்பி குடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கஷாயம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம செய்ய போயிடலாம். சீந்தில் கஷாயத்துக்கு நம்மளுக்கு தேவையான பொருட்கள் வந்து சீந்தில் இலைகள், மிளகு ஜீரகத்தை வந்து நான் ஈக்குவல் ரேஷியோவில் வறுத்து பொடி பண்ணி வச்சுருப்பேன் எப்பயுமே ரெடியாக. அந்த பொடி எடுத்திருக்கேன் நான். இந்துப்பு எடுத்திருக்கேன். இந்த 3 ஐட்டம் தான் நம்மளுக்கு இந்த சீந்தில் கஷாயத்துக்கு நம்மளுக்கு தேவை. வேணும்னா நம்ம பூண்டு தட்டி வச்சுக்கலாம், இஞ்சியும் தட்டி வச்சுக்கலாம். நான் ரொம்ப காரம் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால வெறும் மிளகு ஜீரகம் மட்டும் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இஞ்சி பூண்டும் கொஞ்சம் தட்டி எடுத்துக்கலாம். இப்போது சீந்தில் கஷாயம் நம்ம எப்படி பண்ணுறதுன்றது நம்ம பார்க்கலாம். இதில் வந்து நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டம்ளர் தண்ணி நான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 2 இலைகள் வந்து போதுமானதாக இருக்கும். ஒரு 2 பேருக்கு குடிக்கிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
இப்போ அடுப்பு பற்ற வச்சிட்டோம். இப்போ ஒரு 2 இலைகள், ஒரு மீடியம் சைஸ் இலைகள், நல்லா இளந்தளிராக இருக்கிற இலைகள் நம்ம எடுத்து கிள்ளி போடலாம். இது வந்து சாகா மூலின்னு சொல்கிறது வந்து இது மட்டும் நம்மளை சாக விடாமல் இருக்காது, இந்த மூலிகையும் சாகாது. ரொம்ப நாள் ஒரு சின்னதாக ஒரு குச்சி நட்டு வச்சிங்கன்னா கூட உங்களோட மாடி தோட்டத்தில் முழுக்க இந்த செடி வந்து அப்படியே ஒரு இது மாதிரி நம்மளுக்கு ஒரு நிழல் கொடுக்குற ஒரு கொடி மாதிரி அப்படியே படர்ந்துரும். உங்களுக்கு ரொம்ப இதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், நிறைய தண்ணி விடணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் இல்லை. கொஞ்சம் தண்ணியிலேயே நல்லா உங்களுக்கு மாடி தோட்டத்தில் நல்லா படர்ந்து வந்துடும். இப்போ இந்த வைரஸ் காலகட்டங்களில் இதை பற்றின நிறைய சீந்தில் கொடியை பற்றின விழிப்புணர்வு வந்து நிறைய மக்கள்கிட்ட இருக்குது. இது வந்து கிராமத்தில் தான் வளரும், இல்லை ஒரு ஏரியில தான் வளரும் அப்படின்லாம் இல்லாமல் ஒரு சாதாரண மாடி தோட்டம் வச்சுருந்தாலும் சரி, ஒரு அடிக்கு 2 அடி இருந்ததுன்னா கூட நம்மளோட துளசி, கற்பூரவல்லி அதோட சேர்த்து இதையும் நம்ம வைக்க முடியும். அந்த பால்கனிலலாம் வச்சோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கொடி மாதிரி நல்லா படர்ந்து வரும். இப்போ பாருங்க, கொஞ்சம் வெளிர் மஞ்சளாக அந்த கலர் வந்து உங்களுக்கு மாறி இருக்கு. பச்சை ஆகாது, இது கொஞ்சம் வெளிர் மஞ்சளாக தான் மாறும். இந்த தருணத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரே ஒரு சிட்டிக்கு உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி, நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மிளகு ஜீரகம் வந்து போட்டுக்கலாம். அது உங்களோட சுவைக்கு ஏற்ப மாதிரியும் ஒரு சிட்டிகை இருந்தால் போதும். உப்பு ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. நான் டேஸ்ட் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால தான் அந்த உப்பு சேர்த்துருக்கேன். ரொம்ப ஒரு சிட்டிகை உப்பு இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு மேலே வருது. இப்போ அடுப்பை நிறுத்திடலாம் நம்ம. இப்போ இதை வந்து நம்ம சீந்தில் கொடியை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டிட்டும் மிளகு ஜீரகம் உப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை நான் வெறும்னே குடிக்க போகிறேன், எனக்கு உப்பு மிளகு ஜீரகம்லாம் வேண்டாம் அப்படின்னா அப்படியே குடிக்கலாம். எங்கள் அம்மாவுக்கு வந்து நாங்கள் அப்படியே தான் குடிப்போம். பட் இது சில பேருக்கு வந்து உங்களுக்கு பிளைண்டாக காரம் உப்பு இல்லாமல் வெறும் தண்ணி மாதிரி குடிக்கிறதுல சில பேருக்கு விருப்பம் இருக்காது. அதனால நான் மிளகு ஜீரகமும் கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பும் சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா இலைகளெல்லாம் நல்லா வஸ்திரகாயம் மாதிரி நல்லா இலைகளை காய வச்சுட்டு ஏதாவது ஒரு சிறுதானியத்தோடு சேர்த்து நீங்கள் சூப் மாதிரியும் நீங்கள் ரெடி பண்ணி குடிக்கலாம். அது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை கஞ்சிகளில் செய்ய போகிறீங்க அப்படின்னா இலைகளை நல்லா கழுவிட்டு கஞ்சி நல்லா முடிஞ்சதுக்கப்புறம் கடைசி ஒரு கொதி வரும் இல்லையா கஞ்சியில், அப்போ இந்த இலைகளை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் சீந்தில வந்து செஞ்சு சாப்பிடலாம். எப்படி செஞ்சாலும் இதோடைய ஆரோக்கிய குணம் வந்து நம்மளுக்கு போகாது. அதோட முழு மருத்துவ குணமும் நம்மளுக்கு எப்படியாவது வாரத்தில் ஒரு 3 நாட்களில் நம்மளுக்கு வர்ற மாதிரி, இல்லை நீங்கள் தொகையில் அரைக்க போகிறீங்க, இல்லை தேங்காய் சட்னி அரைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரே ஒரு இலையை மட்டுமாவது நீங்கள் எடுத்து, இந்த இலையை மட்டுமாவது எடுத்து அது சட்னியோட கட் பண்ணி போட்டு, ஏன்னா நீங்கள் குக் பண்ண போகிறது கிடையாது, சட்னியை குக் பண்ண மாட்டீங்க. அந்த மாதிரி தேங்காய் சட்னியில் இந்த இலை கூட போதும். வாரத்தில் ஏதாவது ஒரு ஃபார்மேட்டில் அந்த இலை வந்து உடலுக்கு போய் சேர்ந்துடுற மாதிரி நீங்கள் இதை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது மஞ்சள் நிறத்தில், வெளிர் மஞ்சள் நிறத்தில் மாறி இருக்கு. இதை தான் நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். கஷாயம் அப்படின்ன உடனே நம்மளுக்கு வந்து நிறைய இலைகளை போட்டு நிறைய நேரம் கொதிக்க வச்சு அப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயம் சீந்தில்ல கிடையாது. உங்களுக்கு வந்து டெய்லி இது கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்க தான் செய்யும். ஆனாலும் அதுக்கு தான் நம்ம மிளகு ஜீரகம் உப்பு சேர்த்துருக்கோம். இல்லை கசப்பு சாப்பிட்டு எனக்கு பழக்கம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக இதை அப்படியே பிளைண்டாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ சீந்தில் கொடி கஷாயம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு நல்ல மூலிகை மருந்து. இது சித்த வைத்தியர்கள் தான் சொல்லணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச சித்த வைத்தியர்கள்கிட்ட இதை பற்றி நீங்கள் தகவல் கேட்டுக்கலாம். இல்லை இயற்கை நல ஆலோசகர்கிட்டையும் நீங்கள் கேட்டுக்கலாம். ஏன்னா நான் மருத்துவர் கிடையாது. எனக்கு என்னோட முன்னோர்கள் சொன்ன உணவு முறைகளை பற்றி எனக்கு ரொம்ப ஆழமான கருத்துக்களும் புரிதல்களும் தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதை தேடும் போது தான் இந்த சீந்தில் கொடியை பற்றின தகவல்கள் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நன்றி. இன்னும் வேற ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.